Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற S P P silk தாங்க வந்திருக்கோம். திவாலிக்கு இப்போ ஏகப்பட்ட புது புது கலெக்ஷன்ஸ், ரொம்ப ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் வந்து குமிஞ்சிருக்குன்னு தாங்க சொல்லணும். கரெக்டாக சொல்ல போனால் நம்ம ஷாப்பே ஒரு புது பொலிவுடன் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் வந்தீங்கன்னா அதை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸும் இருக்கு. நல்ல ஒரு புதுசான ஒரு என்விரான்மெண்ட்ல நீங்கள் பார்க்க முடியும் கலெக்ஷன்ஸ் எல்லாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்ம S P P சில்கோட கிராண்ட் கலெக்ஷன், திவாலிக்கு ஏற்ற மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீஸ். இந்த சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா டோலா சில்க்ல உங்களுக்கு கலம்காரி பேட்டர்ன்ல இருக்க ரொம்ப ரொம்ப அழகான சாரீஸுங்க. இதுல இருக்கிற அந்த ஆர்ட் ஒர்க்கை கண்டிப்பா நீங்க பார்த்தே ஆகணும். அவ்வளோ பியூட்டிஃபுல் சாரீஸ். எனக்கு வந்து பர்சனலா இந்த சாரீஸ் அவ்வளோ பிடிச்சது. ரொம்ப பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்டா, யூனிக்கா, அதிகமாக நம்ம வேர் பண்ணாத அளவுக்கு அழகான கலெக்ஷன். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two thousand five seventy seven. அவ்வளோ சாஃப்ட், அவ்வளோ சாஃப்ட், அவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக ஒரு ஷிஃபான் சாரி கட்டினா என்ன ஒரு ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் இந்த சாரியில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த பார்டர் பாருங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அது ஒரு த்ரீ டி எஃபெக்ட்ல எனக்கு தோணுச்சு. அந்த பார்டர்ல இருக்கிற அந்த லைன்ஸ், ப்ரௌன் கலர் லைன்ஸ் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. பாடி ஃபுல்லாக ஃப்ளாரல் ஒர்க், அது ஒயிட்ல அந்த ஒர்க் இருக்கு, நல்லா பளிச்சுன்னு இருக்கு. அந்த பார்டர்ல இருக்க மைல்டான அந்த ஒர்க் மாதிரி உங்களுக்கு பிளவுஸ் சான்ஸே இல்லை. எனக்கு நார்மலாகவே இந்த striped saree, striped blouse, striped salwar இதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த சாரீ பர்சனலாக இந்த ஒரு பிளவுஸுக்காகவும் அந்த ஒரு பார்டருக்காகவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அட்டகாசமாக இருந்தது. பல்லுவும் பார்த்தீங்கன்னா கிராண்டாக இருந்தது. பார்டர் வந்து ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் சின்ன பார்டர். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த அழகான blue colour, two thousand five seventy seven இதோட ப்ரைஸ். ஒரு நான் சொன்ன மாதிரி தான் ஒரு பக்கம் பெரிய பார்டர், ஒரு பக்கம் சின்ன பார்டர் கொடுத்து அழகாக இருக்குங்க சாரி. சான்ஸ் அழகான ஒரு கிரே ப்ளூ, ஸ்கை ப்ளூ, இந்த மாதிரி நிறைய மிக்ஸ்டு காம்பினேஷனில் இருக்குது. அண்ட் உங்களுக்கு அழகான உங்களுக்கு இதான் சரி பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இதுதான் சரி பல்லு, இதுதான் முன்னாடி காட்டினது உங்களுக்கு பிளவுஸாக வரும். செம்மையாக இருக்குங்க, நல்லா கிராண்டு, செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீ கரெக்டாக சொல்ல போனால். ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் உங்களுக்கு பிளவுஸாக வரும். அட்டகாசமான சாரீங்க. எல்லாமே டோலா சில்க் அப்படிங்கிறதுனால அந்த சில்க்குங்கிற ஒரு வேர்டுக்கே இதுக்கு மீனிங் கொடுக்குதுன்னா பாருங்களேன். அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. வேர் பண்ணீங்கனாலும் வேற லெவலில் இருக்கும். நிஜமாக எங்கே வாங்கினதுன்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு அழகான கலெக்ஷன். அடுத்தது இது பாருங்களேன், அதை விட அழகான இன்னொரு கலெக்ஷன். எல்லாமே ஆல்மோஸ்ட் சேம் ப்ரைஸில் தான் வருது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பீகாக்ஸ், பேர்ட்ஸ் இந்த மாதிரி போட்டு அதுக்கப்புறமா ஃப்ளாரல் ஒர்க் இருக்கிற மாதிரி அட்டகாசமான சாரீ. இதில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு maroon border, maroon pallu and maroon blouse கொடுத்துருக்காங்க. செம்ம ப்ரிட்டியான ஒரு கலெக்ஷனுங்க. எனக்கு பர்சனலாக இது ரொம்ப பிடிச்சது. இதில் பிளவுஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. இதுதான் பிளவுஸாக வரும். குட்டி குட்டி ஃப்ளாரல் ஒர்க்கில் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கர அழகான ஒரு காம்பினேஷன், அழகான ஒரு சாரீ அப்படின்னு சொல்லுவேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன் அப்படின்னு சொல்லாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. நான் சிலது தான் காமிச்சிருக்கேன். எனவே நீங்கள் டேரெக்டாக ஷாப் வந்து விசிட் பண்ணுங்கள். இதை விட சூப்பர் சூப்பரான கலெக்ஷன் நீங்கள் பார்க்க முடியும். அடுத்தது இந்த சாரீ பிடிக்காத ஆளே இருக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
நல்ல டார்க் மரூன், அதாவது ரெட்டுன்னு சொல்ல முடியாது, மரூன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு சாரியில் உங்களுக்கு அழகான ஒர்க். இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். ஒரு டாட் டாட் போட்ட மாதிரி ப்ளவுஸாக வரும். சாரீ பார்த்தீங்க அப்படின்னா பாடி ஃபுல்லாக உங்களுக்கு அந்த டாட்ஸ் இருக்கும். கீழே பார்டருக்கு மேலே அழகான ஃப்ளாரல் ஒர்க் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். செம்ம ப்ரிட்டியான ஒரு கலரில் சான்ஸ்லெஸ் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவேன். அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு, சான்ஸ்லெஸ்ஸாக இருந்தது. உண்மையாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவேன். பார்டர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் குட்டி பார்டராக செம்ம க்யூட்டாக ப்ரிட்டி கலெக்ஷன் சொல்லாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஒவ்வொரு சாரியோட கலருமே பார்த்தீங்கன்னா வாய்ப்பே இல்லை, ஒன்று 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 ஒரு ஒரு டைப்பாக யூனிக்காக இருந்ததுங்க. சாரியோட ப்ரைஸ் நான் சொன்ன மாதிரி எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கிடையாது, எல்லாம் ஒரே ப்ரைஸில் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கை ப்ளூ காம்பினேஷனில் வச்சுருக்காங்க. ஸ்கை ப்ளூவில் உங்களுக்கு அழகாக அந்த மாதிரி ஒர்க். இது ஆக்சுவலி ஒரு ஃப்ளாரல் ஒர்க்குன்னு சொல்ல முடியாது, பட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ரொம்ப சூப்பர். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா இதான் ப்ளவுஸ். ஸ்கை ப்ளூவில் உங்களுக்கு அழகான ப்ளவு ஒரு ஜரி பேட்டர்ன் போட்ட மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நிஜமாக சொல்கிறேன், இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா சான்ஸே இல்லை. பட்டு சாரி கட்டுற இடத்துல நீங்கள் இதை கட்டிட்டு போகலாம். நீங்கள் ஒரு வெட்டிங் போகிறீங்க, எனக்கு சிம்பிளாக எலிகண்ட்டாக இருக்கணும், ரொம்ப ஈஸியாக ஃப்ளெக்சிபிளாக, அதாவது நம்ம ஒரு ஒரு ஜார்ஜெட் சாரீ இல்லை ஷிஃபான் சாரீ கட்டினா என்ன ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் பண்ணுவோமோ அது மாதிரி இருக்கணும்னா கண்டிப்பாக இதை நீங்கள் சூஸ் பண்ணலாம். அடுத்தது தாங்க ஃபுல் கலம்காரியே வந்து இறங்கியிருக்கு. அவ்வளோ அழகான சாரீ, ஃபுல்லாக ஆர்ட் ஒர்க்கோட இந்த சாரீ நான் ஓப்பன் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். அழகான லோட்டஸு, லோட்டஸ் பட்டு இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஸ்கை சன் அந்த மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஒர்க், நிறைய ஆர்ட் ஒர்க். அண்ட் இதுதான் ப்ளவுஸ். ப்ளவுஸ் மட்டும் அழகாக கிரேல கிரேல ஒரு பிளாக்குன்னு சொல்லலாம். பிளாக்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் பார்டர் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் பல்லு பிளாக்ல சரி பேட்டர்னில் உங்களுக்கு பல்லு வந்துடுது. ரொம்ப டிஃப்ரெண்ட், ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. இது மாதிரி கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை. அதிகமாக இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் பார்த்துருக்கவும் மாட்டீங்க, வேர் பண்ணியிருக்கவும் மாட்டீங்க. பட் நம்ம எஸ்பிபி சில்கில் இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நிறைய இந்த தீபாவளிக்காக வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்பிபி சில்கில் உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கிறதுக்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிருக்கு, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த சாரீ, இதுவும் அப்படிதான் ஃபுல் ஆர்ட் ஒர்க். பீகாக்கு பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். அந்த டிசைனுக்கு நடுவில் நடுவில் பீகாக்ஸ் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா அழகான green with navy blue combination. இதுதான் உங்களுக்கு பல்லுவாக வரும். அண்ட் பாடி ஃபுல்லாக உங்களுக்கு அழகான மரூன் பார்டரோட செம்மையாக இருக்குது. ஒரு க்ரீன்னா உங்களுக்கு வந்து ஒரு மெஹந்தி க்ரீன் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு க்ரீனில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக செம்ம ப்ரிட்டி ப்ரிட்டி கலெக்ஷனுங்க. சான்ஸ் இல்லை, இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, வாய்ப்பே இல்லை. அவ்வளோ அழகான சாரீ. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய நிறைய இருக்குது. நான் ஜஸ்ட் கொஞ்சம் தான் நான் காமிக்கிறேன். என்னால் ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே என்ன காட்ட முடியுமோ அதான் காமிக்க. நீங்கள் எனவே டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். முடியாதவங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த பிரைட்டான navy blue combination, navy blue with red combination. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்கெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்ல ஒரு அழகான ஒர்க் கொடுத்துருக்காங்க கலம்காரி பேட்டர்னில்.
அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா டார்க் மரூனில் சூப்பரான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஜரி பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்ததுங்க சாரீ. நிஜமாக எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லா சாரீஸுமே அழகாக இருக்குது. எதை எடுக்குதுன்னு கன்ஃபியூஸ் ஆயிடுவோம் போல இருக்குது. அந்தளவுக்கு அழகாக இருந்துச்சு. ஸோ அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம். இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த தீபாவளிக்கு நம்ம எஸ்பிபி சில்கில் வந்து விசிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சூப்பரான கல கலெக்ஷன்ஸை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.